எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயிலுகிற பயில போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மட்டற்ற மகிழ்ச்சியை எய்துகிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறது. பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியே பயணிக்கிறது. இந்த பாடல்கள் எல்லாம் எப்படி கங்காரு தன்னுடைய குட்டியை வயிற்று பகுதியில் சுமந்திருக்கிறதோ அதுபோல ஜோதிட விதிகளை தன்னுடைய வயிற்றிலே சுமந்திருக்கிறதான் இந்த பாடல்கள். இன்று ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு சொல்லித் தருவதற்கு பல்வேறு விதமான பாடத்திட்டங்கள் உலகெங்கும் நிலவி வருகின்றன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், பதினைந்து நாளில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு மாதத்தில் என்று பல்வேறு விதமான பாடத்திட்டங்கள் எல்லாம் வந்துவிட்டன. எளிமையான முறையில் எழுத படிக்க தெரிந்தாலே போதும் என்று பல்வேறு ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன. அவையெல்லாம் வரவேற்கத்தக்கதுதான். அவைகள் ஜோதிடம் சொல்லித் தருகிற பலன் உரைக்கிற வாய்ப்பாடுகளிலே பூத்திருக்கிற காடுகளில் மலர்ந்திருக்கிற காகித மலர்கள் என்று கருதுகிறோம். வாடாமல் இருக்கும், வாசனை தருமா என்பதுதானே கேள்வி. படிக்க படிக்க நாளும் செய்திகளை அள்ளித் தருகிற பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே வெற்றி பெறும். காரணம், இவைகளெல்லாம் அனுபவ மொழிகள். ஆங்காங்கே அந்த பாடல்கள் எல்லாம் வெண்பா யாப்பு வடிவில் எழுதப்பட்டிருக்கு. இன்று எழுத படிக்க தெரிந்தால் ஜோதிடர் எடுத்துச் சொல்வதற்கு வேண்டுமல்லவா? ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் மாணவர்கள் ஒரு ஜாதகத்துக்கு கூடுமான வரைக்கும் ஒரு பத்து விதிகளை சொல்லுவாங்க. ஒரு ஒன்று ரெண்டு பாடல்கள், சில பேர் ஐந்தாறு பாடல்கள் சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டு ஜாதகத்துக்கு ஆறு பாடல்கள் பொருந்தி வருது, இருபது விதிகள் வருது. நேரம் கருதி ஒரு பாடல் ஒரு ஆறு ஏழு விதிகளை சொல்கிறோம். இந்த கல்யாண காலகட்டம் எப்போன்னு ஓரளவுக்கு நம்ம சொல்லலாம். இன்று திருமணம் முடிந்த பின்னாடி நீதிமன்றங்களுடைய வாயில்களிலே தவம் கிடக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, விவாகரத்து பத்திரத்தை விரும்பி ஏற்கிறார்கள். இது குழந்தை இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. விரும்பினா ஒன்றா இருக்கிறோம், விரும்பலைன்னா பிரிஞ்சு போகிறோம். ஏனென்றால் அரசும் நடைமுறை சமூக சூழலும் நம்மை அப்படி மாற்றி இருக்கிறது. இதயத்தால் விரும்பிய இல்லறம் அது நம்ம நினச்ச மாதிரி இல்லாதப்போ பிரியறது சாத்தியம் என்று நடைமுறை சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. இதே குழந்தை இருந்தால் அந்த குழந்தையை எப்படி வளர்த்துறது, அதுவே பெண் குழந்தையாக இருந்தால் எப்படி வளர்த்துறது, இது மாதிரி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. இதையெல்லாம் அவங்கவங்க அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். வெளியிலிருந்து நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், ஒத்தாசை செய்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறீங்க. முகநூல் நட்பு மாதிரி தான். முகநூல் நட்பெல்லாம் காணல் நீர் மாதிரி தானே. இறந்து போயிட்டாங்கன்னா பக்கத்தால் இருந்தால் கூட போக மாட்டாங்க. இவர் காலமாகிவிட்டார் என்பதை அறிந்து R I P R I P rest in peace அப்படின்னு போட்டுருவாங்க. பக்கத்தால் கூட போக மாட்டாங்க. இப்படி முகநூலில் பதிவு போடுறதோடு அவங்களுக்கு சரி. முகநூல் பதிவு, சமூக வலைதள அந்த நண்பர் கூட்டமெல்லாம் எந்த அளவுக்கு கூட வருவாங்க என்பது அது அவங்க அவங்களுடைய நட்பை பொறுத்து, அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவைகளெல்லாம் காணல் நீர் என்று என் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். விவாகரத்து மாத்திரமல்ல, மறுமணம், திருமணம், இல்லறம் இவையெல்லாம் அந்த கஷ்டம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த விதத்திலே ஒரு ஜாதகம் வந்தது. பௌர்ணமி திதியில் பிறந்திருக்காங்க. பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது நாலு இருபது அதிகாலையில் பிறந்திருக்கிறாங்க. நாலு இருபது ஏஎம் அதிகாலையில் நீலகிரி மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ஆண் ஜாதகம். ரிஷபலக்கணம், லக்னத்தில் சூரியன் சுக்கிரன், இரண்டில் புதன், அவர் அஸ்தங்கமாயிருக்கிறாரு. கடகத்தில் குரு, சிம்மத்தில் சனி பகவான் ராகு, சந்திரன் விருச்சகத்தில் கேட்ட நட்சத்திரம், பதினஞ்சு வருஷம் இருப்பு இருந்திருக்கு. இப்போ சூரிய தசை குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. கும்பத்தில் கேது மாந்தி, மேசத்தில் செவ்வாய். திதி சூனியம் எதுவுமே இல்லைங்க. நவாம்சம் கும்பலகணம், லக்னத்தில் சுக்கிரன் மாந்தி, ரெண்டில் கேது மீனத்தில், சிம்மத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும், ராகு கன்னியில், குரு துலாத்தில், விருச்சகத்தில் செவ்வாய், சந்திரன் புதன் தனுசில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் என்ன சொன்னோன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணமாயிருக்கும், குழந்தைகள் இருப்பார்கள், பிரிந்திருப்பார்கள், வருந்தி இருப்பார்கள், திருந்துவதற்கு வாய்ப்பு குறைவு. ஏனென்றால் இருவரும் ஈகோவாக இருக்கிறீங்க. ஈகோவா கோன்னு சொல்லிடுங்க. அதனால தான் தலைப்பே பார்த்தீங்கன்னா கணவன் புத்திசாலி மனைவி அதிபுத்திசாலின்னு சொல்லியிருக்கோம். சில நேரங்களில் மாறி கூட இருக்கலாம், தலைப்பை நீங்கள் மாற்றி கூட பொருந்தலாம். இந்த இல்லறத்தில் யார் தோல்வி அடைகிறார்களோ அவரே வெற்றி அடைகிறார்கள். உலகத்தில் தோக்கிறது கூட ஒரு இன்பம்தான். குழந்தைகளிடத்தில் தோற்கலாம், சகோதர சகோதரிகளிடத்தில் தோற்று போகலாம், தப்பு இல்லை. மனைவியினிடத்தில் தோற்று போகலாம், தப்பு இல்லை. குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் தோல்வி கூட சில நேரங்களில் பயன்படும். நான் சொல்வது சரி, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு எப்போ நீங்கள் அந்த சொல் கல் எறிகிறீர்களோ அப்போ அந்த குடும்பங்கிற கண்ணாடி மாளிகை உடஞ்சி போயிடும். நான் சொல்கிறத கேளு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதுதான் அஸ்திவாரம். அது அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்துவதற்கு முன் இரநூறு மடங்கு யோசிங்க. இப்போ இந்த ஜாதகத்துக்கு விதிகள் சொல்கிறோம். பௌர்ணமி திதியில் பிறந்திருக்காரு. பௌர்ணமி திதியில் பிறந்திருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். சுக்கிரனுக்கு ஏழில் சந்திர பகவான் விருச்சிக ராசியில் இருக்கிறார். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் லக்னத்துக்கு மறைகிறார், ராசிக்கு மறைகிறார். அது ஒரு குற்றம். நவாம்சத்தில் திசாநாதன் சூரியன் சனி பகவானுடன் சேர்ந்து சிம்மத்தில் இருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். லக்னத்திலேயே சூரியன் சுக்கிரன் அமர்ந்திருப்பது குற்றமல்ல. நாலாம் அதிபதியும் லக்னாதிபதியாக அமர்ந்திருப்பது குற்றமல்ல. ஆனால் சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார். ரெண்டாம் அதிபதி புதன் அஸ்தங்கமாகிறார். ஏழாம் அதிபதி செவ்வாய் பனிரெண்டில் ஆட்சி பெறுகிறார், மறைகிறார், ஆட்சி பெறுகிறார். நவாம்சத்தில் விருச்சிகத்தில் இருக்காங்க. பத்தில் கேது மாந்தி. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்போ பத்தாம் இடத்துல கேது மாந்தி இருக்கு. அந்த வீட்டுக்குரிய சனி பகவான் ராகுவோட சேர்ந்து சிம்மத்தில் இருக்காங்க. ஒரு நிலையான தொழில் இல்லை இந்த ஜாதகருக்கு. சனி பகவான் பத்தாம் பார்வையாக சூரியனையும் சுக்கிரனையும் பார்க்கிறார், தசாநாதனை பார்க்கிறார். அது குற்றம். இந்த ஸ்திரலக்கணத்துக்கு பாதகாதிபதியான சனி பகவான் பார்வை பெறுவது, திசாநாதன் பெறுவது, ரெண்டாவது சனி சூரியன் சம்பந்தப்படுவதெல்லாம் இந்த திசை முடிகிற வரைக்கும் ஒரு நன்மையை தராது. ராகுக்கு நாலு கேந்திரங்களிலும் பாவர்கள் இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க. சந்திரன், கேது, சூரியன் இது மாதிரி பாவர்கள் இருப்பது ஒரு குற்றம். இப்போ இவருக்கு குடும்ப ரீதியான பிரச்சனை விலகி இருக்கிறார். இப்போ இதில் புதன் சம்பந்தப்படலை. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சூரிய தசை நடக்குது. சூரியன் யாரை பார்க்குறாங்க? சந்திரன். சந்திரன் கேட்ட நட்சத்திரம், அவர் இருக்கிற வீடு புதன். அப்போது ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்கிற பொழுது ஆதிபத்திய பலன், சேர்ந்தவர் பலன், பார்த்தவர் பலன், சாரநாதன் பலன், வீடு கொடுத்தவர் பலன், நவாம்ச பலன், கோச்சார பலன், திசாபுத்தி ஒட்டி பலன். எங்களுடைய குருநாதர் சொல்வாங்க, திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். அப்ப நாளுக்குரிய சூரியன் ஆறுக்குரிய லக்னத்துக்குரிய சுக்கிரனுடன் சேர்ந்து திசையை நடத்துகிறார். அவர் மனோகரனான சந்திரனை பார்க்கிறார். இதில் ஒரு குறிப்பு. இதில் மூணாம் அதிபதி ஏழில் அமர்வதும் அந்த ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில் மறைவதும் மன வாழ்க்கையில யூகோ பிரச்சனை அதிகம் பண்ணும். எட்டுக்குரியவன் மூணில் அமர்வது குற்றம்தான். இந்த மூணாம் இடம் என்பது மாமனாரை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த மூன்றாம் இடத்துல எட்டுக்குரியன் அமர்ந்திருப்பதனால பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில ரொம்ப சங்கடப்பட்டார். அதனால குடும்ப பிரிவு இருக்குது. இந்த சூரிய தசை முடிகிற வரைக்கும் ஒரு குடும்பத்தை விட்டு பிரி இருக்கு பிரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சந்திர தசையில பின்னாடி சில பலன்களையும் சொல்லியிருக்கிறோம். அது விரிவாக பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இந்த சூரிய தசையில குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறார், சுகம் கிடையாது. ஒரு ஜாதகத்தில் சுகாதிபதியும் ஆறாம் அதிபதியும் கூடி லக்னத்தில் அமர்ந்தால் அந்த திசை அந்த மனிதனுக்கு உரிய சுகஸ்தானத்துக்குரிய பலன்களை தராது. மனைவியை விளக்கும் மாந்தர், நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் எண் நாற்பது. ஓங்கிடும் உயிர்க்கிரண்டில் உச்சமாய் கோளும் நிற்க பாங்குயர் செல்வ போகம் பாரினில் அடையும் மாந்தர் தீங்குடை துணைவி என்றே சீயென விலக்கி உற்ற பூங்குழல் வேசி ஆசை புணர்ச்சியை விரும்பப்போமே அப்படிங்கிறார். இந்த இடத்துல பூங்குழல் வேசி ஆசை புணர்ச்சிங்கன்னா இவர் அந்த தவறு செய்யலைங்க, வெளியில போயிட்டார் வீட்டு. ஏனென்றால் ஏனென்றால் மிக முக்கியமான குறிப்பு, அந்த சுக்கிரன் லக்னாதிபதியாகவே வர்றார். அதனால இவர் அந்த தவறை செய்யல, வீட்டை விட்டு மனைவி விட்டு குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிறார். ஃபோனில் பேசுகிறாரு, தொடர்பு இருக்கு, ஆனாலும் வந்து போறது இல்லை. அவருக்குள்ள ஒரு மனஸ்தாபம் இருக்கு. ஓங்கிடும் உயிர்க்கு ரெண்டில் உச்சமாய் கோலும் நிற்க, லக்னத்துக்கு ரெண்டில் உச்சமாக கோலும் இருக்கணும். இங்க ரெண்டில் இருக்கிற புதன் உச்சமா இல்லை, ஆனால் அவர் எப்படி இருக்காருங்க? ஆட்சியாக இருக்கிறார். அப்போ ஒரு ஒரு பாடலை எப்படி பொருள் எடுத்து பார்க்கறது, அர்த்தம் எடுத்து பார்க்கறதுங்கிறத குருநாதர் திருவடிகளில் நாம் சென்று அமர்ந்து தாழ்பணிந்து கேட்டால் பசுந்தாளில் உள்ளது தெரிய வரும். பாடல்களில் சில நேரங்களில் விதிகளும் இருக்கு, விதிவிலக்கு இருக்கு. எப்படி பொருத்தி பார்க்கறதுங்கிறத நாம தான் தெரிஞ்சுக்கணும். ஓங்கிடும் உயிர்க்கு ரெண்டில் உச்சமாய் கோலும் நிற்க பாங்குயர் செல்வ போகம் பாரினில் அடையும் மாந்தர் தீங்குடை துணைவி என்றே சீயனை விலக்கி. இப்ப இந்த சீயனை விலக்கு அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஈகோ ப்ராப்ளம். இந்த ஈகோ ப்ராப்ளத்துக்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் பத்தாம் பார்வையாக திசாநாதனையும் சுக்கிரனையும் பார்ப்பது. ஆறாம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்கிறாரு, சுக்கிரனும் நாலாம் அதிபதி உட்கார்ந்துருக்கிறார். அதே மாதிரி சந்திரனுக்கு நாலில் கேது இருக்காங்க, ஏழுல சூரியன், எட்டாம் இடத்துல புதன். இந்த சந்திரன் யார் நட்சத்திரம் வாங்கியிருக்கார்? கேட்ட நட்சத்திரம் வாங்கியிருக்கார். அப்போ ஏழில் நின்ற கிரகம், ஏழில் நின்ற கிரகம் லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு இடத்துடன் சம்பந்தப்பட்டால் அவங்களுக்குள்ள எப்பயுமே வாக்குவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்ப இவங்களுக்கு எளிய பரிகாரமாக, மிகச்சிறந்த பரிகாரமாக சரி சாரி. கணவன் சொன்னா என்ன சொல்லணுங்க? ஒன்று சரி சொல்லணும், இல்லைன்னா சாரி சொல்லணும். மனைவி என்ன சொல்லணும்? ஒன்று சரி சொல்லணும், இல்லைன்னா சாரி சொல்லணும். இவர்கள் எளிய பரிகாரமாக சரி சாரி என்ற இரண்டு வார்த்தையையும் வாழ்க்கையில் சொல்ல பழகினால் சந்திர தசையில் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லை என்றால் சந்திரன் கேட்டை நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனாலையும் சூரிய தசை முடிஞ்சு அடுத்த சந்திர தசை வரும். தன் வீட்டுக்கு தசாநாதனுக்கு எட்டில் மறைவதனாலும் ஆயுள் குற்றம் இவருக்கு வராது. ஆனால் ஆறு ஏழு எட்டுல தொடர்ச்சியாக ஏழாம் இடத்துக்கு ஆறு ஏழு எட்டுல கிரகங்கள் இருப்பதனால் மன வாழ்க்கையில் முற்றுப்புள்ளி ஏற்படுவதற்கு துவக்கம் இப்பயே போட்டாங்க. அந்த துவக்கத்தை முற்றுப்புள்ளியாக்காமல் கமாவாக ஆக்கினால் வாழ்வு நிச்சயம். அதற்கு சரி சாரி என்கின்ற இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். கோள்களின்படி சுருதிகளின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கைகொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. குறிப்பாக சனி பகவானுடைய சஞ்சாரத்தை வாசகர்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இப்ப கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் சிம்மத்தை பார்க்கிறாரு. அப்ப லக்னத்துக்கு நாலாம் இடம். ஏற்கனவே சனி பகவான் ராகு பகவான் சேர்ந்து அந்த வீட்டதிபதி ஆறாம் அதிபதியோட சேர்ந்தனால சுகமில்லை. சூரிய தசை முடிகிற வரைக்கும் விலகி இருங்கள், வருந்தி இருங்கள், பின் சேரலாம், பின் மகிழ்ச்சி உண்டு என்று சொல்லியிருக்கிறோம். மனம் தெரிந்தினால் மகிழ்ச்சி உண்டு. கதவை திறங்கள் காற்று வரட்டும், இதயத்தை திறங்கள் இன்பம் வரட்டும். சரி சரி சாரி என்ற சொல்லை சொல்லுங்கள், மகிழ்ச்சி பொங்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.